வழமை போல எங்கண்ட உருட்டு அடியான் வந்து வந்திருக்கிறார். சரி, என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தான் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அனுராண்ட பத்து கட்டில் அனுராண்ட பத்து மந்திரம்னு சொல்லி அறுபத்தெட்டு வீடியோக்களை வந்து தேர்தலுக்கு முன்னமே போட்டு அனுராக்கு உருட்டு உருட்டுண்டு உருட்டின ஒரு நபர் இன்னும் உருட்டுறதுக்கு ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். சரி, நாங்கள் இந்த வீடியோவை பார்க்க போல வீடியோவில் வர்ற கமெண்ட்ஸ், அதை மக்கள் வந்து ஏதோ ஒரு நியாயபூர்வமான கருத்துக்களை சொல்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு தானே, என்ன கமெண்ட்ஸ் வந்துருக்குன்னு நாங்கள் நேரடியாகவே பார்த்துக்கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நூற்றி தொண்ணூற்றி மூணு கமெண்ட்ஸ் வந்திருக்கிறது. எங்கள் தலைவன் அர்ச்சுனா மட்டுமே அப்படின்னு சொல்லி முதலாவது. அடுத்ததாக ஜனாதிபதியாக உங்களை ஆதரித்தாலும் உள்ளூராட்சி தேர்தலில் உங்களை ஆதரிப்பதில் பலனில்லை என்பதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியும், எங்கள் பிரதேசம் எங்களுக்குத்தான் உரிமையானது, நீங்கள் உங்கள் பேச்சுக்கள் வளலுக்கு இறைத்த நீர்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட். அதுக்கு அடுத்தது, எந்த விடயத்தையும் சூட்டோடு சூடாக செய்தால் தான் அது நடைபெறும். பெரும்பான்மையினம் அனுர மயக்கத்தில் இருக்கும் போது மூன்றில் ரெண்டு பங்கு பெரும்பான்மையுள்ள அரசு முக்கியமான தீர்மானங்களை சட்டங்களை நிறைவேற்றி இருந்தால் தமிழ் மக்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ண போடப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடுத்ததாக மாகாணங்களுக்கு அதிகாரங்களை வழங்குங்கள், எல்லாத்தையும் நீங்களே வைத்துக்கொண்டு எங்கள் இருப்பை அழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கின்றது. எங்களை நாங்களே ஆள வேண்டும், இல்லை என்றால் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு விகாரையும் அழைத்துவிடும். செம்மொழியான தமிழை பாதுகாக்க வேண்டிய தருணம், மக்களை சிந்தியுங்கள், செயற்படுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல இன்னொரு கமெண்ட். இதே போல் அடுத்தது, தேர்தலில் வெற்றி பெற்றது மக்களை திரும்பி பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட். அதுக்கு அடுத்தது, அடுத்த எலெக்ஷன் வரும் வரைக்கும் இப்படியே கதைவிட வேண்டியதுதான், இந்த காலம் என்ன தமிழர்களுக்கு செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வியும். அதுக்கு அடுத்ததாக நல்ல உருட்டுன்னு சொல்லி ரெண்டு சொல்லிலேயே வந்து வீடியோவையும் அனுராவை பற்றியும் சரியான ஒரு விளக்கத்தை ஒருத்தர் கமெண்ட்ல கொடுத்திருக்கின்றார். அதுக்கு அடுத்தது, வணக்கம், சொல்வது சிறப்பு, செய்தால் வெற்றி அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் இது ஒரு நடுநிலை டீம், கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரியானது. இதுக்கு அடுத்தது, மக்களை உங்கள் சொந்த அறிவை பாவித்து தகுந்த பிரதிநிதியை தேர்வு செய்யுங்கள். இதுவரைக்கும் எந்த முன்னேற்றமும் தமிழ் மக்களுக்கு இல்லை, தமிழ் மக்களுடைய நன்மதிப்பை பெற எதுவும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும், பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையோட எந்த சட்டத்தையும் நிறைவேற்றலாம், அப்படி இருந்தும் தமிழருக்கு ஒன்றும் நடக்கவில்லை, தைட்டியில் மேலும் ஒரு கட்டணம் திறப்பதையும் நிறுத்த முடியவில்லை, இந்த தேர்தல் தான் கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது ஒரு முன் எச்சரிக்கையோட கூடிய ஒரு நல்ல கமெண்ட் படுறது. அதுக்கு அடுத்த கமெண்ட் வந்து, நல்ல கதை கேட்க ருசிக்குது ஆனால் ரசிக்க முடியவில்லைன்னு சொல்லி அடியான் வளமையா உருட்டல், அதாவது என்ன உங்களுக்கு ருசிக்க ருசிக்க உருட்டுவார், தேனை ஊத்தி அந்த உருட்டை வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கிறார், அதாவது மக்கள் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு அடுத்தது உருட்டு உருட்டு தேர்தலுக்கான உருட்டு தான், கடவுளே காப்பாது அப்படின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட்டும் போடப்பட்டிருக்கின்றது. இலங்கை அரசியலில் ஒருபோதும் தமிழர்கள் ஆள முடியாது அப்படின்னு சொல்லி நாம் அறிந்ததுதான். ஆனாலும் இவர்களுடைய அற்ப சலுகைகளுக்காக முப்பத்தி ஐயாயிரம் எமது உடன்பிறப்புகளை நாங்கள் கொடுக்கவில்லை. ஆங்கிலேயரின் ஆக்கிரமிப்புக்கு முன்பும் நாம் எப்படி இந்த தேசத்தின் வடகிழக்கில் ஆண்டோமோ அதை பெற்றுக்கொள்ள எமது தான் எமது உறவுகளை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியும், ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் அந்த உறவுகளை உங்கள் நெஞ்சில் நிறுத்தி உங்கள் வாக்குகளை பயனுள்ளதாக மாற்றுங்கள் என்று சொல்லி இன்னொரு கமெண்ட் போடப்பட்டிருக்கின்றது. இவரது கேள்விகள் பிரிந்து செல்ல வேண்டுமா, இதே நிலையை தான் உருவாக்கியதை நீங்கள் தான். இப்ப கூட தமிழ் மக்கள் அடக்குமுறை, யாழ் மாபியாக்களின் மேலாண்மை சொல்லி அது ஒரு கமெண்ட் போடப்படுகிறது. அதாவது அவர் சொல்ல வர விஷயம் வந்து சரிதான். இதுக்கு அடுத்தது சிங்களம் தன் புத்தியை காட்ட தவறவில்லை, பேச்சளவில் தான் எல்லோரும் சமம் என்ற வார்த்தை பேச்சு. ஓகே, நல்ல விஷயம். அதுக்கு அடுத்த நல்ல மேடை பேச்சாளர் அவ்வளவுதான், இவற்ற கதை இதோட முடிந்து போகும், எங்களுக்கு ஒன்றுமே புடுங்க மாட்டார், குழம்பின குட்டையில மீன் பிடிக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு கல்லில் இருமுறை இடறுவது அவமானம் அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு கமெண்டை போட்டிருக்கின்றார். அதுக்கு அடுத்ததாக எங்கள் மக்களை பேரினவாதம் ஏமாற்ற திட்டம் போட்டுள்ளார்கள், விழிப்புடன் செயல்பட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி இன்னொன்றும், அரசியல் தீர்வு வேண்டும் உங்களால் தர முடியுமான்னு சொல்லி நேரே வந்து கேட்டிருக்கின்றார். இதுக்கு அடுத்ததாக அனுர நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பை வென்று விட்டார் அப்படின்னு சொல்லியும், தமிழர்கள் அவதானம் இல்லாவிடின் அழிவாய் தமிழா முழுதாய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்கின்றார். செய்வேன் கூறப்போகிறேன் செய்ய போகிறேன் செய்வேன் எப்ப அப்படின்னு சொல்லி முக்கியமான கேள்வியை அவர் கேட்டிருக்கின்றார். இதுக்கு அடுத்ததாக எல்லாம் பூசி மெழுகல், அதை நம்ப வேண்டாம், உங்களைத்தானே நம்பித்தானே ஐயா பல யாழ் மக்கள் ஜனாதிபதி ஆக்கினார்கள், நம்பிக்கை இழந்து விட்டோம், என்ன வழி என்று தெரியவில்லை ஐயான்னு சொல்லி இன்னொரு கமெண்ட் போடப்பட்டிருக்கின்றது. மொழிபெயர்ப்பு அவசரத்தில் விடப்படுகின்ற சொல்லி இன்னொன்றும் நியூஸ் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒருத்தர் ஒரே ஒருத்தர் தான் இது வரைக்கும் இவ்வளவு நேரம் பார்த்த கமெண்ட்டுகளை நம்பி, அதாவது அடியானுக்கும் அனுரவுக்கும் நம்பிக்கை வரக்கூடிய ஒரு கமெண்டை போட்டிருக்கின்றார். மக்கள்னா நாயகன் அனுராக யாழ் மக்கள் சார்பில் வாழ்த்துக்கலாம். இது வந்து ஃபர்சனான்னு சொன்னா என்ன, அது சிறு எங்கட சகோதர மொழிக்காரர்கள். இதுக்கு அடுத்தது வந்து பெரும்பான்மை கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஆள் தான் திருப்பி போடுவார். அதாவது கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனால் நாங்கள் நடப்பது வேற எல்லோ இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னொன்றும், அனுரவால் தான் தமிழருக்கு விடிவு கிடைக்கும், தொடர்ந்தும் அனுரவை ஆதரிப்போம்னு சொல்லி ஒருத்தர் வந்து போட்டிருக்கிறார். ஓகே, அதுக்கு அடுத்தா சிரிப்பை அடக்க முடியவில்லை, பேச்சு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியும், இதே தான் யூடியூப்ல செய்தால் நல்லா வியூ வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அதான் நாங்கள் இங்கே செஞ்சோம், ஆனால் அடியான் செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியும், தண்ணீரில் ஏறுவதுதான் இது, இன்னும் வாயை பிளந்து கொண்டு சில ஊடகங்களும் மக்களும் பாராட்டு பாடுதுகள் அப்படின்னு சொன்னா என்ன செய்யறது, காசை வாங்கியிருப்போம் இல்லை வேற மாதிரி போயிருக்கோம், ஏதாச்சும் செய்யத்தானே வேணும். அதுக்கு அடுத்தது கதைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நடப்பது நடக் நடிப்பும் மிகவும் பிரபலம் மற்றும் என்ன எதிர்கால அறுவடை. இது நினைக்கிறேன் ஆங்கிலத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கா அவள் இருக்கு. They always talking nicely and close to the election. Okay, அந்த மொழிபெயர்ப்பாளர் சிவர் ஏதோ தடுமாறுகின்றார், ஆறா கைதட்டுறேன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. தமிழ் மக்கள் எப்பதான் நிம்மதியா இருந்தார்கள் அப்படின்ற மாதிரியும் இப்படியே போகுது. சரியா, எங்க ஒண்ணு ஜெய் ஒழுங்கா தமிழை பேசு, எங்க வந்து என்ன பேசுற அப்படின்ற மாதிரி. தமிழை தமிழைத்தான் ஆள வேண்டும், இவர்கள் தேர்தல் முடிய காணா போய் விடுவார்கள். அதன் பிறகு சந்திரசேகர் சொல்வார் ஓடவும் முடியாது என்று, எங்கள் ஓட்டு அர்ச்சனாவுக்கு தான் அப்படின்ற மாதிரியும், அர்ச்சனாவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவோம் அப்படின்ற மாதிரியும் போடப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமே இல்லை. சிங்கப்பூர் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அப்ப நீங்க சிங்கப்பூருக்கே போயிடுங்களாப்பா. ஓகே, பாத்தீங்கன்னா சொன்னா தெரியும் இதுதான் விஷயம். ஆஹ் இங்க எதுவுமே நடக்க போறையில மாமாவை குறுகுறுன்னு பாக்குறியா நீ யாரம்மா?